எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை எந்த மலரால் எப்படி வழிபாடு செய்தால் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒருவர் வாழும் பொழுது அனைத்து துன்பங்களில் இருந்து விடுபடவும் மரணத்திற்கு பிறகு முக்தி எனும் மோட்சத்தை பெறுவதற்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது சிவ பூஜை செய்தாலே போதும் என்கின்றது சாஸ்திர நூல்கள். சிவபெருமானை மற்ற நாட்களில் வணங்குவதை விடவும் அவருக்கு மிகவும் உகந்த நாளாக பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் வழிபாடு செய்வது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். இந்த நாட்களில் முழுமையான மனதோடு ஈசனை வழிபட்டாலே அவருக்குரிய குணங்களான தைரியம், மங்களம், ஆனந்தம் போன்ற குணங்கள் நமக்குள்ளும் பிறக்கும் என்பதுதான் நம்பிக்கை. சிவனுக்குரிய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி வீட்டில் சிவ பூஜை செய்வது சிறப்பானது. வீட்டில் செய்ய முடியாதவங்க கோவிலில் நடக்கும் சிவ பூஜையில் கலந்துக்கலாம். அப்படி ஈசனை வழிபடும் பொழுது நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பலனை தரும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு எந்தெந்த மலரால் அர்ச்சனை செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதையும் பார்க்கலாம். பெருமாளை அலங்கார பிரியர் என்றும் ஈசனை அபிஷேக பிரியர் என்றும் சொல்வாங்க. சிவன் அக்னி சொரூபமானவர் என்பதால் அவருடைய மனதை குளிர செய்வதற்காகவும் நாம அவருக்கு பலவிதமான அபிஷேகங்கள் செய்து வழிபாடுகள் செய்கிறோம். ஆலகால விஷத்தை உண்டதால் சிவனின் உடல் எப்பொழுதும் உஷ்ணமாக இருக்குமாம். அவரை குளிர்விப்பதற்காகவும் நாம அவரிடம் பலவிதமான வரங்களை பெறுவதற்காகவும் அபிஷேகங்கள் செய்கிறோம். பார்வதி தேவியும் தேவர்களும் ஈசனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற ராத்திரிங்கிறதுனாலதான் சிவராத்திரி அன்று சிவ பூஜை செய்வது சிறப்பானதுன்னு சொல்றாங்க. மற்ற நாட்களில் செய்யும் பூஜைகளை விட பல மடங்கு உயர்ந்த பலனை தரும் sivaratripoojai. மகா சிவராத்திரி விழாவை கொண்டாட நாம தயாராகணும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு என்ன செய்யலாம், எந்த முறையில் பூஜை செய்யலாம் என்று நாம தேடுவோம். மகா சிவராத்திரி மிக முக்கியமான வழிபாட்டு நாளும் கூட. இந்த நாளிலேயே ஈசன் பார்வதியை மணம் முடித்ததாகவும் ஜோதிர்லிங்கங்களாக தோன்றி காட்சி கொடுத்ததாகவும் புராணங்கள் சொல்லுது. மகா சிவராத்திரி நாளில் எவர் ஒருவர் சிவபெருமானை வழிபட்டாலும் அவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அதோடு முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவபுராணத்தின் படி சரியான வழிமுறைகளை பின்பற்றி சிவ பூஜை செய்கிறவங்களுக்கு அவர்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். மகா சிவராத்திரி அன்று பலவிதமான மலர்களை கொண்டு ஈசனை வழிபாடு செய்தால் அந்தந்த மலர் அர்ச்சனைக்கான பலனை நம்மால் பெற முடியும். அவரவருக்கு உரிய பிரச்சனைகளுக்கு உரிய மலர்களால் பூஜை செய்வதாலேயே எப்படிப்பட்ட பிரச்சனையும் நீங்கி ஈசனின் நிறைவான அருள் கிடைக்கும் என்பதுதான் உண்மையும் கூட.
எருக்கம்பூ. சிவபுராணத்தின்படி சிவப்பு அல்லது வெள்ளை நிற எருக்கம்பூ கொண்டு மகா சிவராத்திரி நாளில் ஈசனுக்கு அர்ச்சனை செய்தால் மோட்சத்தை அடைய முடியும். மல்லிகை மலர். நீண்ட நாட்களாக சொந்தமாக வாகனம் வாங்க வேண்டும் என நினைத்தும் அது முடியாமல் ஏதோ ஒரு சில காரணத்தால் தள்ளி போய்கிட்டே இருந்தா மகா சிவராத்திரி அன்று மல்லிகை பூவால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். இப்படி செய்தால் விரைவில் உங்களுடைய மனம் சந்தோஷப்படும்படி சொந்த வாகனம் வாங்கும் யோகம் சீக்கிரமாக அமையும். சங்குப்பூ. சங்குப்பூ கொண்டு மகா சிவராத்திரி அன்று ஈசனை பூஜை செய்வதால் சிவனின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பரிபூரணமாக பெறலாம். வன்னி மலர். வன்னி மலர் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமானது. மகா சிவராத்திரி அன்று ஈசனை வன்னி மலர்கள் கொண்டு பூஜை செய்வது இன்னும் சிறப்பானது. இதனால சிவபெருமானின் முழு ஆசிகளோடு சனி பகவானின் ஆசிகளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். முல்லை மலர். பொருளாதார பிரச்சனை, உணவு அல்லது உணவு தானியங்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க மகா சிவராத்திரி அன்று ஈசனுக்கு முல்லை மலரை படைத்து வழிபாடுகள் செய்யலாம். இப்படி வழிபாடு செய்யறதுனால அவரவர்களின் வீட்டிலும் வாழ்க்கையிலும் தானிய குறைபாடோ அல்லது பணத்தட்டுப்பாடோ எப்பொழுதுமே இருக்காது. ஊமத்தம்பூ. சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்றுதான் ஊமத்தம்பூ. ஊமத்தம்பூ மற்றும் ஊமத்தம் பழம் போன்றவை சிவ பூஜையில் முக்கியமானதாகவும் பயன்படுத்தப்படுது. ஊமத்தம்பூ மற்றும் பழங்கள் கொண்டு மகா சிவராத்திரி அன்று ஈசனை வழிபாடு செய்யறவங்க எல்லா விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவார்கள் என்பதும் நம்பிக்கை. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் விலகும். அதோடு அவரவரின் விருப்பங்கள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும். சிவப்பு வெள்ளை நிற மலர்கள். சிவபெருமானுக்கு சிவப்பு மற்றும் வெள்ளை நிற மலர்கள் வைத்து வழிபாடு செய்வதும் நல்லது. இந்த நிற மலர்களை படைத்து வழிபாடு செய்யறவங்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். ரோஜா. மகா சிவராத்திரி அன்று ரோஜா பூ கொண்டு ஈசனை வழிபாடு செய்தால் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். நம்முடைய திருமண வாழ்க்கையும் சந்தோஷமானதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.